Hi Filmy Spectrum viewers, Madhampatty Rangaraj அவர்களுக்கும் ஜாய் கிறிசல்டா அவர்களுக்கும் நடக்கிற பிரச்சனை கொஞ்ச நாளாக சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குன்னு சொல்லலாம். இவங்க 2011இல் பொன்மகள் வந்தால் மூவி டைரக்ட் பண்ண ஃபெட்ரிக் அவர்களை ஃபஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரங்கராஜோட லிவின்ல இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க விஜய் சிவகார்த்திகேயனுக்கு காஸ்டியூம் டிசைனராகவும் இருக்காங்க. இவங்க செப்பரேஷனுக்கு அப்புறமா மாதம்பட்டி ரங்கராஜோட பர்சனல் வீடியோவை
ஓய். என்னடி பண்ணுற பொண்டாட்டி? Miss you, love you. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டேன். இன்டர்வியூ முடிஞ்சிச்சு. இப்போ 4 o'clock அங்கே மீட்டிங் இருக்குது. 3:30க்கு கிளம்புறேன். காஃபி குடித்தேன். Miss you, love you, tata.
Qureshi அவர்கள் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையாக அவர் அதை ஃபன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு.
ഓയ്, എന്താ ചെയ്യുന്ന ഭാര്യ? കാഫി കളിച്ചു, ബ്രേക്ക്ഫാസ്റ്റ് കളഞ്ഞു, റൂമിലേക്ക് കുളിച്ച് റെഡിയായി. അവിടെ 4 o'clock meeting ഉണ്ട്. ഞാനൊരു 3:30 ഇവിടെ ഇരുന്ന് ചെല്ലാം. എന്നാ കാര്യം? Miss you, love you, happy Onam wishes എൻ്റെ ഭാര്യ.
அதுக்கு மாதம்பட்டி ரங்கராஜும் ரொமான்ஸ் பத்தலை அப்படின்னு கமெண்ட்டும் போட்டிருந்தாரு. குக் வித் கோமாளி உமேர் அவர்களும் ஒரு வீடியோ இப்போ போட்டிருக்காங்க.
ஓய், என்ன பண்றீங்க மக்களே? குக் வித் கோமாளியில எலிமினேட் ஆயிட்டேன். வீட்டு வந்துட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டேன். இப்போ குக் வித் கோமாளி போக முடியாது. 3 மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு. 2:30 இங்கிருந்து கிளம்புறேன். காஃபி குடிச்சிட்டேன். Love you, miss you.
இதுக்கு பதிலளிக்கிற மாதிரி ஜாய் கிறிசல்டா பெண்களை ஏமாத்துற ஆண்கள்லாம் கடவுள் சும்மா விட மாட்டாரு அப்படின்ற ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.